நமஸ்காரம். இன்று நாம் காண்பது ஆண்டாளின் இருபத்தி இரண்டாவது பாசுரம். அங்கண் மாஞாலத்தே அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதீல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அழகிய இந்த விசாலமான பெரிய பூமியை ஆண்ட பல அரசர்கள் தமக்கு மேற்பட்டவர்கள் இல்லை என்னும் அகங்காரம் அடங்கி நீ பள்ளி கொண்டிருக்கின்ற கட்டிலுக்கு பக்கத்தில் திரள் திரளாக வந்திருப்பது போல நாங்களும் உன்னை அணுகப் பெற்றோம். கிண்கிணியின் வாய்ப்போல் சிறிது மலர்ந்த செந்தாமரை பூ போல காதலாகி கசிந்து சிவந்த கண்கள் சிறிது சிறிதாக எங்கள் மேல் விழிக்கலாகாதோ? சந்திர சூரியர்கள் ஒரு சேர உதயம் செய்தாற்போல் அழகிய இரண்டு கண்களாலும் எங்களுடைய பிரிவு துயராகிய பாவம் கழிந்து போகும்படி எங்களை கடாட்சிப்பாயாக என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். பல அரசர்கள் இந்த பூமியெல்லாம் தன்னுடையது என்ற அகங்காரத்துடன் கடவுளுடைய பூமி என்பதை மறந்து தங்களுடையது என்று மயங்கி வீண் பெருமை பாராட்டுவது என்பதை குறிக்கின்றது. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய். பள்ளிக்கட்டின் பள்ளிக்கட்டில் கீழே, சிம்மாசனத்தின் கீழே என்று பொருள் கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களுடைய அவர்கள் கண்ணனுடைய வலிமையை தோற்பித்தது. இவர்களை கிருஷ்ணனுடைய குணம் தோற்பிக்கின்றது.
எல்லோரையும் எழுப்பிவிட்ட விசனமெல்லாம் சபலமாம்படி இங்கே வந்து கிட்ட பெற்றோம் என்கிறார்கள். விழியாவோ என்பது கோடையோடின பயிரினிலே ஒரு பாட்டம் மழை விழுவது போல கண்ணனின் விழிநோக்கு எங்கள் மேல் விழ வேண்டும் என்று இவர்களுடைய மனோரதம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் என்பது அனுகூலத்திற்கு வெண்ணிலவு போல் கருணை பொழிந்து பிரதிகூலத்திற்கு அணுக ஒண்ணாத கண்கள் என்பது இங்கே குறிப்பிடப்படுகிறது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அஞ்ஞான இருள் போவதற்கும் கண்ணனை பெறாத வெப்பம் ஆறுவதற்கும் உரிய கண்கள் என்றும் இந்த குறிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஆதித்யனுடைய பிரதாபமும் திங்களின் குளிர்ச்சியும் குடிகொண்டிருக்கும் கண்கள் என்றும் கூறலாம். எனினும் கண்ணபிரானின் அருளுக்கு சந்திரனும் ஒரு ஒப்பல்ல, கண்ணனுடைய கோபத்திற்கு சூரிய வெப்பமும் ஒப்பல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பக்கம் கொஞ்சம் திறந்த ஒரு வகை சதங்கை போல கிங்கிணி முழு நோக்கு அல்லது பூரண கடாட்சம் என்னும் பேரொளியை அவர்களால் தாங்க முடியாதாம். அது தங்களை அப்படியே கண்களை கூச செய்துவிடும் என்று கருதியவர்கள் போல பொறுக்க பொறுக்க கடாட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். கதிர் மதியம் போல் முகத்தான் என்பது முதலாவது பாசுரத்தில் கூறியதை நினைவூட்டுகின்றது. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் என்னும் சொற்றொடர் ஒரு காலத்தில் உதி தாமரை மலர் பாதி மலர்ந்தும் பாதி மூடியும் இருப்பது போல கண்ணனுடைய செந்தாமரை கண்கள் அன்பரின் குற்றம் குறைகளை பாதி மூடியும் அவர்களை கடாட்சிக்க பாதி திறந்தும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். பிரிவு துயரத்தை சாபம் என்கிறார்கள். சாபம் போல் அவ்வளவு கொடுமையாக அனுபவித்தே தீர்க்க நேர்ந்தது என்பதை குறித்துக் கொள்ள வேண்டும். பகவானாகிய நீயே உபாயம் என்னும் ஞானத்தை பிறப்பிக்க வேண்டும். எங்கள் தேகாத்ம அபிமானத்தை போக்க வேண்டும். நீ உவந்த கையங்க கைங்கரியத்தில் நாங்கள் ஈடுபடுமாறு உன் கருணை நோக்கம் சிறிது சிறிதாக எங்கள் மேல் விழ வேண்டும். உன்னை இழந்திருந்த துயரம் நீங்க வேண்டும் என்று பாகவதர்கள் செய்து கொள்ளும் பிரார்த்தனை இந்த பாசுரத்தின் உள்ளுரையாக அமைந்திருக்கின்றது. கண்ணனுடைய கடாட்சம் ஒருங்கே சுக ரூபமாய் அஞ்ஞான நிவர்த்தியாகவும் இருக்கும் என்பதை இவர்கள் உணர்ந்தவர்கள்.
முன் பாசுரத்தில் சொன்னது போல சரணம் சரணம் என்று உன்னிடம் நாங்கள் புகழ் புகழ் அடைந்துள்ளோம் என்று திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனை சரணடைந்த திறத்தினை காண்பிக்கிறார்கள். இந்த பாசுரத்தில் கண்ணனுடைய கணக்கில்லாத ஆற்றலையும் அரும் பண்புகளையும் தொகுத்து கூறுகிறார்கள். அவர்கள் இடமகன்ற இப்பெரிய உலகமே தம்முடையது என்று செருக்கில் திரிந்த அரசர்கள் அந்த செருக்கு நீங்க உன் பள்ளி அறையில் நீ படுத்துக் கொண்டிருக்கும் கட்டிலுக்கு அருகில் கூட்டமாக கூடியிருப்பது போல நாங்களும் உன் திருக்கல்யாண குணங்களில் ஈடுபட்டு தோய்ந்து எங்கள் சொந்த அபிமானம் நீங்க பெற்றவர்களாக உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்கிறார்கள். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இவ்வாறு தங்கள் செருக்கு நீங்கியவர்கள் இறைவன் உலகை எட்டுவார்கள் என்னும் பொருள்பட இவர்கள் கூறியிருக்கிறார்கள். உன்னுடைய திருமுகத்திலிருந்து அருள் பாலிக்கும் உன்னுடைய செக்கச் சிவந்த கண்கள் ஒரு சிறிதேனும் எங்கள் மேல் விழியாவோ? அவ்வாறு விழித்தால் அனுகூலம் எங்களுக்கு கிடைக்காதோ? அதுவே எங்களுக்கு போதுமே என்று கண்ணனுடைய கருணை கண்கள் தங்கள் மேல் பதிய வேண்டும் என்று இறங்கி ஏங்கி கேட்டுக்கொள்கிறார்கள். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ? இவ்வாறு இவர்கள் பிரார்த்தித்துக் கொள்ளும் பொழுது கண்ணன் சிஞ்சித்தும் கருணை காட்டவில்லை. சந்திரனும் சூரியனும் ஒரு சேர உதித்து உதித்தது போல உன்னுடைய அழகைக் கண்டு திளைக்கும் எங்களை நோக்கி கண்கள் இரண்டையும் கொண்டு கருணை காட்டுவான காட்டுவாயேயானால் எங்களை நீ கண்ணெடுத்தும் பார்க்கவில்லையே என்ற சாபம் தொலைந்து நாங்கள் உய்வோம் என்று திருவாய்ப்பாடி பெண்கள் தங்களுடைய கோரிக்கையாக சொல்லுகிறார்கள். சந்திரனும் சூரியனும் கண்ணனின் இரு கண்களாக இங்கே காட்சியாக அமைந்திருக்கின்றது. அவன் கண்களில் வெப்பமும் உண்டு தட்பமும் உண்டு என்பதனை இது புலப்படுத்துகின்றது. அவன் கண் வெப்பத்தால் தொலைகிறார்கள், அவனது அடியார் அவன் தட்பத்தால் குளிர்ந்து மகிழ்கிறார்கள். இவ்வாறு இந்த பாசுரத்தில் கண்ணன் மீதுள்ள காதல் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது என்பது ஒரு நயமான சொற்றொடர். அவனை வாழ்த்துவதே தங்களுடைய வாழ்வாக அமைந்திருக்கிறது என்பதையும் இவர்கள் புலப்படுத்துகிறார்கள். இனி வரும் எல்லா பாசுரங்களும் வைணவ சித்தாந்தத்தை விளக்குபவ விளக்குவனவாகவே இருக்கும். நப்பின்னை உட்பட எல்லா பெண்களும் கண்ணனை போற்றி துதித்து துயிலழ வேண்டுவதற்கான பாசுரங்களாகும்.
இறையடியார் விரும்புவதை கேட்கும் நிலைக்கு கண்ணனை தயார் செய்யும்படியாக அமைந்த ஐந்தாம் ஐந்தின் தொடக்கம் முந்தைய மூன்று பாசுரங்களால் நப்பின்னை பிராட்டியை எழுப்பினார்கள். கோபிகளான ஆண்டாளும் சேர்ந்து அவள் தோழியர்களும் இப்பாசுரத்தில் கண்ணனை எழுப்பி கோபியரோடு நப்பின்னையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். பரமனை எழுப்பி கோபியரின் கோரிக்கையை அவனிடம் எடுத்து சொல்லி பரிந்துரைக்க சரியான சமயம் வேண்டி தான் காத்திருப்பதை நப்பின்னை கோபியரிடம் தெளிவுபடுத்துகிறாள். அதன் காரணமாக மிகுந்த உற்சாகத்துடன் இந்த பாசுரத்தில் கண்ணனை எழுப்புகிறார்கள். ஆயர்குலத்தில் ஒருவனாக கண்ணன் வாழ்ந்தாலும் அவனது பரம்பொருள் தன்மையானது உலகின் தோற்றமாய் நின்ற சுடரே என்ற விவரிப்பின் வாயிலாக இந்த பாசுரத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடியார்களை காப்பதில் மனவெழுச்சியும் பெருமையும் கொண்டவனே, பெரியவனே, உலகில் காணும் காட்சியெங்கும் நிறைந்து நின்று உள்ளத்தில் ஒளி தரும் அருட்சுடரே, துயிலெழாய். தவறானவர்கள் தங்கள் தவறுகள் எல்லாம் தொலைந்து நல்லவர்களாக உன்னுடைய வாசல் வந்து நீயின்றி இருக்க முடியாத ஆற்றாமையை வெளிப்படுத்தி உன்னுடைய திருவடியை பணிவதைப் போலவே நாங்களும் உன்னை போற்றி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் கூறும் புகழ் மொழிகளை கேட்டு மனம் திறந்து கருணை செய்வாய். ஆழ்ந்த பொருள் பொதிந்த விசேஷமான இந்த பாசுரத்திற்கு இன்னும் சற்று விளக்கம் அளிக்க முயற்சிப்போம். முதலில் பிழைகள் இருந்தால் பொறுத்தர் பொறுத்து அருள வேண்டும். ஆச்சாரிய குணங்களும் சிஷ்யனுடைய லட்சணங்களும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதும் விவரிக்கப்படுகின்றது. அன்னங்காராச்சாரியார் சுவாமிகள் சத் ஆச்சாரியர்களாக எம்பெருமானாரையும் சத் சிஷ்யர்களாக கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார் மன்றும் மற்றும் குருகைப்பிரான் ஆகியோரை அடையாளம் காட்டுகிறார்கள். இவர்கள் அனைவரும் சிஷ்ய லட்சணம் முழுவதும் பெற்றவர்கள். அதாவது ஒரு ஆச்சாரியனின் கொள்கைகளை பூரணமாக உணர்ந்து செயல்படுபவர்கள். மேலும் இவர்கள் அதீதமான புத்தி கூர்மையாலும் இவர்கள் திறமையாலும் ஆச்சாரியரின் உபதேசங்களை ஸ்ரீ சுக்தங்களையும் கிரகித்து அவற்றை சிறந்த முறையில் பரப்பி அதன் மூலம் ஆச்சாரியரின் பெருமையை மேலோங்க செய்பவர்கள். ஆண்டாள் குறிப்பிடும் ஏற்ற கலங்கள் இவர்களுக்கு பொருந்தும்.
அண்ணங்காராச்சாரிய சுவாமிகள் பூர்வாச்சாரியார்களில் சுவாமி ஆளவந்தாரை சுவாமி ராமானுஜருக்காக ஐந்து வள்ளல் பெரும் பசுக்களை நன்கு உருவாக்கினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டன் ஆண்டான் என்னும் ராமானுஜர் முதலில் சந்தித்த குரு திருக்கச்சி நம்பி இவர்களிடம் பயின்றதால் ராமானுஜருக்கு பஞ்ச ஆச்சாரிய பதாஸ்ரீயர் என்ற சிறப்பும் உண்டாயிற்று. மகனே என்பது இங்கு ராமானுஜரையே குறிக்கும். ஆச்சாரியனின் ஸ்ரீ சுக்திகளையும் வியாக்கியானங்களையும் சற்றும் பிறழாமல் பரப்புவதே ஒரு சத் சிஷ்யனுக்கு ஏற்ற குணமாகும். ராமானுஜரின் ஸ்ரீ பாஷ்யத்தில் அவரின் முகவுரையே இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அமைந்திருக்கின்றது. ஊற்றுமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, இங்கு பரம்பொருளின் அவதாரங்கள் விளக்கப்பட்டிருக்கின்றன. ஊற்றுமுடையாய் என்பது பரவாசுதேவர், ஜெகத் சிருஷ்டியில் ஆர்வம் உடையவர். பெரியார் என்பது வியூக ரூபமான எம்பெருமான். உலகினில் என்பது விபவ அவதாரமான ஸ்ரீ ராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்றவர்கள். நின்ற என்பது திவ்ய தேசங்களில் உள்ள அர்ச்சாவதாரம். சுடரே என்பது நமக்குள்ளேயே ஜோதி சுரூபமாக இருக்கும் அந்தர்யாம் அந்தர்யாமி பிரம்மன். இந்த பாடலில் பால் என்பது ஞானத்தை குறிக்கும். பாலின் வெண்மை ஞானத்தின் தூய்மைக்கு தூய்மையை குறிக்கும். அப்படிப்பட்ட தூய அறிவுக்கு வாலறிவு என்ற ஒரு பொருளும் உண்டு. வால் நிறம் என்பது வெண்மை சிறிதும் குறைவில்லாத அறிவை உடையவர்களை தொழுது நல்வழி தேட வேண்டும். அதே அதுவே கல்வியின் பெருமை. கற்றதனால் ஆய பயன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று திருக்குறளிலும் இது இந்த வாலறிவன் பற்றி வந்திருக்கின்றது. இதற்கு ஆண்டவன் என்பதை விடவும் தூய அறிவுடையவன் என்பதே மிகவும் பொருந்தும். வாலறிவன் என்பது தூய அறிவு உடையவன் என்பதே மிக பொருத்தமானதாக இருக்கும். பால் என்றால் ஞானம். அதை கொடுக்கின்ற பசுக்கள் யார்? இந்த இடத்தில் பசு என்பது சீடனுக்கு அறிவு சொல்லும் ஆசிரியர்களை குறிக்கும். வைணவ சம்பிரதாயத்தில் இந்த வரிகள் ராமானுஜருக்கும் அவருடைய உத்தம சீடர்களான கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார் போன்றவர்களுக்கு இடையே உள்ள குரு சிஷ்ய உறவை போற்றுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மாற்றாதே பால் சொரியும். மாற்றமே இல்லாமல் ஒரே மாதிரியாக ஒருவர் பாடம் சொல்லித்தர முடியுமா? இல்லை. மெய்ஞான கருத்துக்களை சீடருக்கு உபதேசிக்கும் பொழுது அதன் மைய கருத்தை மாற்றாமல் நல்லதை உள்ளபடி பாடம் சொல்லிக் கொடுப்பதுதான். இவ்விடத்தில் ராமானுஜருக்கும் அவரது குருவுக்கும் இடையில் நடந்த சந்தோக்கிய உபனிஷத்தில் கூறிய வாக்கின்படி மாற்றாதே பால் சொரிதல் ஏற்கனவே உள்ள கருத்துக்களை வேண்டுமென்றே திரித்து சொல்ல வேண்டி சொல்ல வேண்டிய கருத்தை மாற்றக்கூடாது என்பதே இதன் பொருள். உள்ள கருத்துக்களை மாற்றக்கூடாது என்பது இதனுடைய பொருள். இதையெல்லாம் ஏன் செய்ய வேண்டும்? இன்றைய சீடனே நாளைய ஆசான். குரு பரம்பரை செழுமையாக தொடர வேண்டுமென்றால் இந்த செயல் ஒரே மாதிரியாக நடைபெற வேண்டும். மாற்றார் உனக்கு வலி துளைந்து என்பது மிக சிறப்பான கருத்து. மாற்றார் என்றால் ஏருக்கு மாறாக நடப்பவர்கள். அப்படி நடந்து கொள்பவர்களை அழிக்காமல் அவர்களது ஏருக்கு மாறாக எது நடந்து கொள்ள வைக்கின்றதோ அதை அழிப்பதுதான் இறைவனின் கருணை. அப்படிப்பட்ட கருணை உள்ள இறைவன் எங்கே இருக்கிறான்? இந்த கேள்விக்கு நாம் திருக்குறளிலிருந்து கூட பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. இது வைகுண்டத்தில் இருக்கும் பரவாசுதேவனை குறிக்கும் கூப்பிட்டு குரலுக்கு ஓடி வரும் பெரியவன் அவன். நின்ற சுடரே என்பது நம் உள்ளத்துக்குள் ஒளியாய் நின்ற சுடரே இறைவன். மாலவனை தேடி எங்கும் நாம் ஓட வேண்டாம். உள்ளம் எனும் கோவிலில் சுடரொளியாய் உரைகின்றான். சுடரழி சுடராழி தாங்கும் திருமால். அதனால்தான் இந்த மூன்று இடங்களை பட்டியலிடும் பொழுது உள்ளத்தில் ஒளிரும் சுடரை மிக உயர்வாக வைத்தாள் ஆண்டாள். அதைத்தான் வைணவம் இப்படி வரிசைப்படுத்துகின்றது. ஊற்றம் உடையாய் வைகுண்டம், பெரியாய் வியூகம் பாற்கடல், உலகில் உலகில் தோற்றமாய் விபவம் திருமாலின் பத்து திரு அவதாரங்கள், நின்ற என்பது அர்ச்சை திருக்கோவில்களில் சிலையாக நிற்பது, சுடரே அந்தர்யாமி உள்வொளி. மேலும் நாம் பலவற்றை சொல்லலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.